அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்குது அதே நாலு பேர் பாண்டவர்களில் கிருஷ்ணங்கிட்ட கேட்குறாங்க ஒரு ஒரு யுகம் முடிஞ்சு வந்தது இல்லையா ராமாயணம் ஒரு யுகம் கம்ச மரணம் ஒரு யுகம் பாண்டவர் துரியோதன மரணம் ஒரு யுகம் அப்போது ஒவ்வொரு யுகங்கள் நாலு யுகங்கள் இருக்குது அப்போ இந்த கலியுகம் முடியும் போ கலியுகம் ஆரம்பம் தான் மகாபாரதம் மகாபாரதனுடைய காலம் ஐயாயிரத்தி நானூறு வருஷம் இந்த மகாபாரதனுடைய கதை அப்படின்னா அது வெறும் கதை மட்டும் இல்லை நடைமுறையும் உண்டு ஒரு விஷயத்தை ஒரு புக்கை எழுதும்போது ஒரு பேச்சாளரோ ஒரு ஆன்மீகவாதியோ ஒரு அரசியல் தலைவரோ நேரடியாக எழுதுனேன்னா யாரும் படிக்க மாட்டான் அதை மிகைப்பட்டு எழுதினா தான் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படி மகாபாரதம்ன்ற கதையை வந்து பாதி நடந்தது பாதி புகழப்பட்டது அந்த புகழப்பட்ட கதையில் இந்த பீமன் அர்ஜுனன் மகாதேவன் சகுலன் அப்போ உங்கள் நாலு பேரும் கிருஷ்ணங்கிட்ட கேட்குறாங்க ஐயா இந்த கலியுகம் எப்படி இருக்கும் அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறோங்க அதுக்கு கண்ணன் என்ன பண்ணுறாருன்னா நாலு அம்பு அடிக்கிறார் அந்த அம்பு நாலு அம்புகளும் நாலு திசையில் போது அப்போ அந்த அம்புகளை எடுத்துனோன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் நாலு பேரையும் அனுப்புகிறாரு இந்த நாலு பேரையும் அனுப்பும்போது ஒருத்தம் போய் அம்பு எடுக்கணும் அம்பு எடுக்கும்போது ஒரு குயில் அந்த குயிலினுடைய சத்தம் அவ்வளோ இனிமையானது சுகமானது ரசிக்கக்கூடியது ஆனால் அப்படிப்பட்ட குயில் வந்து ஒரு முயலில் குத்தி துண்ணுக்குன்னுக்குது அப்போது அவன் யோசிக்கிறான் என்னடா இவ்வளோ இனிமையான பொருள் இது இவ்வளோ இனிமையான பொருள் இவ்வளோ கொடூரமான கொலை பண்ணிக்கின்னுக்குது அப்படின்ட்டு கண்ணங்கிட்ட போய் சொல்கிறான் இந்த மாதிரி என்னப்பா பார்த்தனே ஒரு குயில் வந்து ஒரு முயலில் குத்தி துண்ணுக்குன்னு இருக்குது அப்படின்னு சரி இன்னொருத்த எடுத்துன்னு வந்தேன்ப்பா எடுத்துன்னு வந்தேன் என்னப்பா எடுத்துன்னு வந்தேன் ஒரு மாடு கன்று போட்டது சாமி அந்த மாட்டு கண்ணு மாடு கண்ணு போட்டதுன்னா அது மேலே அழுக்க தாய் மாடு நக்கியே எடுத்து சாப்பிட்டுடும் இல்லையா இதை இயற்கையாக பார்த்துருப்பீங்க நீங்கள் அப்போ இந்த மாடு கன்று போட்டது அந்த கண்ணு கூட்டிய மாட்டுக்காரன் போய் அந்த கண்ணுக்குட்டியை மாட்டுக்கிட்ட வந்து பிரிக்கிறான் ஆனால் அந்த மாடு வந்து கன்று பிடிக்கிறவங்ககிட்ட போய் அவனை இடித்து கண்ணு குட்டியை திருப்பி வலிச்சின்னு போயிட்டு வலிச்சின்னு போயிடுது அது மேலே இருக்கிற நாக்கு வந்து அழுக்க வந்தது நக்கி நக்கி அது உடலெல்லாம் புண்ணாக்கிடுச்சு அது செத்து போகிற நிலையில் ஆகிப்போச்சு அந்த கண்ணுக்குட்டி சரிப்பா அது விண்ணோட்டங்கிட்ட கேட்குறாரு என்னப்பா நீ என்னப்பா பார்த்தேன் சாமி அஞ்சு விதமான கிணறுகள் இருக்குது சுற்றி நாலு கிணறுகள் இருக்குது நாலு கிணத்துலேயும் முழுக்க தண்ணி ஃபுல்லாக இருக்குது ஆனால் நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை இது என்ன விந்தையாக இருக்குது இது அப்படின்னு சொல்கிறான் இது தான்பா கலியுகம் இன்னைய இன்றைய குருமார்கள் ரொம்ப சுகமாக பேசுவாங்க கலியுகத்தில் ஆனால் செய்கிறதெல்லாம் கொடூரமான செயல்களாக இருக்கும் குயில் மாதிரி அதை மாதிரி இன்றைக்கி தான் கலியுகத்தில் வர குருமார்கள் வந்து மேடையில் ரொம்ப அழகான கவர்ச்சியான பேச்சுக்களை பேசுவான் ஆனால் அவனுடைய செயலெல்லாம் மாறுபட்ட செயலாக இருக்கும் அவனுடைய செயல் கு குயில் மாதிரி கூவுவான் மேடையில் ஆனால் செயல் கொலை பண்ணிக்கின்னு இருப்பான் அது கழிவுக்கும் தாய் தகப்பன் பிள்ளைகளை வளர்ப்பான் பாசம் பண்ணுற பேரில் அந்த கண்ணுக்குட்டியை சுரண்டி சுரண்டி எப்படி அதனுடைய உடலை புண்ணாக்கிறதோ இவன் பிள்ளைகளை பாசம் பண்ணுற பேரில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிச்சிடுவாங்க அந்த அழிவுக்கு காரணம் தாய் தகப்பன்னு ஏன்னால் அதுக்கு பாசம்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க தெத்தம் வளர்க்குறோம் அதுக்கு கடமையும் செய்யணுன்றதை மறந்து பாசம் பண்ணிவிட்டு அதை நக்கி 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 அதனுடைய வாழ்க்கையே சின்ன பண்ண மாக்கிடுவான் தாய் தவப்புன்னு அது அந்த பசுவும் கன்றும் நடந்த கதை அது எல்லோரும் பணக்காரனாக இருப்பான் நடுவில் ஏழை இருப்பான் ஆனால் அவனுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான் அந்த நாலு பேரை புல்லா சாப்பிடுவான் அதுதான் நாலு கணர் புல்லா இருந்து நடு கணர் காஞ்சி போயிடுறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சின்ன இருந்த கடவுள்ன்னா சிவன்னா ரொம்ப எனக்கு பிடிக்கும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அதனால் சிவன் சிவன் எந்த நேரமும் சதனை பிடிச்சிக்க எந்த நேரமும் சிவன்றதை தான் எனக்கு வந்துட்டு அந்த ஞாபகம் அதனால் வந்துட்டு நான் என்ன செய்வேன் சிவன் என்னை வந்துட்டு எந்த சாமி கொடுத்தாலும் சிவனே நான் வந்துட்டு இறந்தாலும் உன்னுடைய நினைவோட உன்னுடைய நினைவோட நான் இருக்கணும் என்ன அப்பத்துலேருந்து எனக்கு பத்து வயசுலேருந்து புத்தி தெரிஞ்சிருந்தேன் அது ஒரு வேண்டதில்லை அவங்ககிட்ட உங்கள் வேண்டிக்கிட்டே இருப்பேன் எதுக்கு எனக்கு ஒரு வெடியாச்சு எப்படி எப்படிலாம் வந்து எப்படி இருந்தாலும் அதை நான் வந்துட்டு மறக்கிறதில்லை அதுவே தான் அது வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு வாட்டி இங்கே வந்தேன் வந்த உடனே எவ்வளோ கோயிலெல்லாம் போய் தருந்தோம் சிவனுடைய தளம் போகாத இடமே இல்லை எல்லா இடமும் போயிருக்கேன் ஆனால் வந்துட்டு எந்த இடமும் மனசுக்கு எனக்கு கரெக்டான ஒரு அமைப்பு வரலன்ட்டு நினைப்பேன் நான் படுக்க சொல்ல நினச்சிக்கிட்டே படுப்பேன் இன்னும் ஒரு ஒரு இது கூட நமக்கு வந்துட்டு சிவன் சிவன் என்னைக்கிட்டே இருக்கும் ஒரு அறிகுறியும் நம்மளை நம்மளுக்கு தெரியல எவ்வளோ இடம்லாம் நம்ம போகிறோம் அதுக்கு கரெக்டான ஒரு இடமும் நம்மளுக்கு கிடைக்கலையே நான் வந்துட்டு என்ட்டு நினச்சிக்கிட்டு படுப்பேன் அப்புறம் திடீர்னு ஒரு வீடியோவில் எங்கள் பேத்தி எடுத்தாந்து காட்டுச்சு திடீர்னு எங்கள் பேத்தி எடுத்தாந்து இதை காட்டுச்சு நீ வந்து எல்லாரும் கோயில் கோயிலாக போகிற பாட்டி நீ வந்து இந்த வீடியோவை பாரு பார்த்தினா நீ கோயிலுக்கே போக மாட்டேன் இதையே நீ தியானம் முடியு இங்கே இருப்ப எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன் பாட்டி இதை எங்கள் கிட்ட போ ஃபோனெல்லாம் கிடையாது என் பையன் செல்ஃபோன் கடை தான் வச்சுருந்தான் கொரோனாவோடு மூடிவிட்டாங்க அப்போவும் அவனை கேட்கல நான் அவனும் ஒன்று வாங்கி தரணும்னு நினப்பு இல்லை அவனுக்கும் அவனும் ஒரு செல்ஃபோன் நம்ம அம்மாவுக்கு கொடுக்கணுன்றது அவனுக்கு ஒரு நினப்பில் நானும் அவனுக்கு தொல்லக்கூடக்கூடாதுன்னு நானும் அவனை கேட்குறேன் அதனால் என் பேத்தி எடுத்தாந்து இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க அந்த ஐயா இறந்துட்டார் ஐயா இருக்குன்னு சொல்ல எனக்கு இந்த வீடியோ கிடைக்கலையே அவர் காலடி அவரே சிவனாக நடிச்சு அவர் கால் அடிக்கலாம் நான் வீழே விட்டு எனக்கு ஒரு அது பதட்டமாகவே அது மனசு எனக்கு கஷ்டமாக அப்புறம் எங்கள் பேத்திட்டுன்னு வந்தேன் டைம் தே தவறி நான் இங்கே வந்தேன் நரசிங்க ஆட்டோலாம் வந்தால் போகிறது கஷ்டமாகச்சுமான நாங்கள் நம்பி வந்துட்டோம் எப்படின்னா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு எங்கள் நாங்கள் போயிடுவோம் எப்போமே கடவுளை நம்பி தான் நான் வெளியே வருவேன் எந்த உடம்பனாலும் புக்கில் பார்த்தா அந்த மாதிரி நியூஸில் எதனா ஒரு கோயில் கொலன்னு பார்த்தா நான் வண்டியே கூட போயிடுவேன் அதே மாதிரி நீ இந்த இடத்துக்கு வாழ்விட்டு எங்கள் பேச்சை எடுத்துக்கிட்டு ஒரு பௌர்ணமிக்கு வந்த ஐயா வந்த உடனே எனக்கு ஒரு தனி ஒரு இது இந்த காலை உடனே அது எங்க ஒரு புத்துணர்ச்சி இவ்வளோ நாளும் நம்ம அடைஞ்ச பலனை வந்து இந்த ஐயாவோட சந்தன இதில் காலை உடனே எனக்கு ஒரு உணர்வு ஃபுல்லாக ஒரு புத்து உணர்ச்சி மாதிரி அவரே நான் பார்த்துட்டேன் சிவனையே பார்த்துட்டா மாதிரி ஒரு ஒரு புத்து புத்துணர்ச்சி எனக்கு ஏற்பட்டுச்சு அப்பா சிவனே இனிமேலி வந்துட்டு தான் எனக்கு சிவன் உன்னுடைய உருவில் வந்துட்டு சிவன் வந்து உன்னுடைய உருவில் எனக்கு காமிச்சு என்னுடைய பல நாள் கஷ்டம் அதை வந்துட்டு எனக்கு நிறைவேற்றிட்டாரு அதுவே எனக்கு சந்தோஷம் ரெண்டு பௌர்ணமி வந்தேன் ரெண்டு பௌர்ணமி வந்துட்டு மூணாவது பௌர்ணமிக்கு சரி தான் ஒரே இடமா நம்ம பேச்சு சொன்ன மாதிரி நம்ம தேடி தேடி போய்கிட்டு இருந்தோம் இது ஒரே இடமா கடவுளாண்ட நம்ம உட்காரலான்ட்டு ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் ரெண்டாவது வாங்கிட்டேன் இந்த வாட்டி மூணாவது வந்து வாங்கியிருக்கேன் என்னை வந்துட்டு சிவன் தான் என்ன அவர் தான் எனக்கு சிவன் அவர் தான் எனக்கு வழிநடத்தணும் அவரே சிவன் இனி வந்து மனசில் என்னது உறுதியாச்சு இந்த ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்கள் ஐயா நான் இவ்வளோ நாளாக சிவன் சிவனே தான் அவரே நினச்சிக்கிட்டே இருந்தேன் எவ்வளோ கஷ்டங்கள் என் வாழ்க்கையில் அதெல்லாம் கூட நம்ம சொல்ல விரும்பலை ஆண்டவனை வந்து நம்ம அடையணுன்ற ஒரு இதுவில் தான் எனக்கு அப்போ தெரியும் கஷ்டங்கள் இருந்தால் கூட எல்லா கஷ்டத்துலையும் எல்லா கோயிலுக்கும் போய்டு நீ சொன்னால் போவேன் நான் சொன்னால் போவேன் யார் சொன்னாலும் போயிடுது அந்த சிவன்னாக்கா ஒரு இது ஆ போகலாம் என்னது அது எனக்கு கொஞ்சம் ஒரு இது அதனால தான் இது உதவி அது வந்துட்டு சரிதாண்டிட்டு அந்த இது இவ்வளவு நாள் நம்ம பார்த்தோம் இப்போ நான் வந்து சிவன் சிவன்ட்டு காலடியே தான் நான் வந்துட்டு அடுத்த என்னுடைய ஆன்மா உன்னுடைய நினைவாகவே எனக்கு வருமா வராதா என்னுடைய ஆன்மா புரிஞ்சா வருமா வராதா ஓகே கேக்கிறது அதுதான் பத்து வயசுலேருந்து நான் இதுவே தான் என்னுடைய கேள்வியே இதுதான் எந்த பிறவி எடுத்தாலும் அது இல்லை நீ ஒரு வேறு எதனாச்சாலும் உன்னுடைய நினப்பாகவே இருக்கணும்னு எனக்கு இது அப்படி எடுப்பனா அப்படின்ற ஒரு நினைவு என்கிட்ட அந்த ஒரு டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது போதும் அவ்வளோதான் தான் சரி வேறு ஒன்றும் இல்லை அது ஒன்று இது இப்போ நம்ம வெளியெலாம் போகிறோம் ஒரு தூரத்துக்கு டெட்டோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்க இந்த இடத்துல அது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க நான் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து டைம் இருந்தால் வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு பாடம் பண்ணலாமா தான் இப்போ ஒரு டெட்டு நடக்குது முக்கியமான அதுங்க நான் போய் தான் ஆகணும்னாக்கா போயிடுறேன் போயிட்டு வந்து குளிச்சு குளித்து குளிச்சுட்டு வீடு வாசலாக சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பாடம் பண்ணலாமா பண்ணக்கூடாதான் அது சொன்னால் போதும் இந்த ரெண்டு டவுட்டு தான் சாமி ஒரு சாவு வீட்டுக்கு போகிறோம் போனால் என்ன பண்ணுவோம் போவோம் குளிச்சுட்டு கவலைப்படுவோம் கவலைப்பட்ட தாங்க முடியாமல் குளிச்சுருவோம் குளிச்சாதான் கவலைலாம் போவோம் குளிக்கலைன்னா அந்த கவலையிலே இருந்துருவோம் அதோட மறந்துடலாம் இப்போ பாடம் வாங்கிட்டேன் சாமி இதுக்கு முன்னாடி அதை பற்றி கவலைப்பட்டதில்ல யார் சாகு போனால் போவேன் இப்போ சாகு போகிறதுக்கு யோசனை ஆகிய பண்ணலாமா வாணா வா அது எதுனா தீட்டா அப்படின்லாம் யோசிக்க முடியாது நம்ம பாடத்தை பொறுத்த வரைக்கும் தீட்டுன்ற ஒரு பொருள் இல்லை ஐயா சொன்ன மாதிரிதான் பெரிய தீட்டு கோயிலில் உக்காந்துன்னு சாமிக்கு டெய்லி தீபாரணை காட்டுது கோயில் உள்ள கப கிரகத்தில் அதை விட பெரிய தீட்டு சுற்றி நின்று சாமி கும்பிடுது எல்லாத்தீடும் கோயில் உள்ளே இருக்கும்போது தீட்டு தீட்டு நீ எதை சொல்ல முடியும் சொல்ல முடியாது தீட்டு இல்லைன்னா சிவம் இல்லை தீட்டு இல்லைன்னா உயிர் இல்லை உயிர் தானே சாமி சிவம் அப்போ தீட்டு தான் எதுவாக மாறுது உயிராக மாறுது உயிர் தான் சிவனை பத்தி பேசுது அப்போ எல்லாம் எங்கிருந்து உதயமாச்சு எந்த பொருள் வேணான்னு ஒதுக்குறோமோ அந்த பொருள் வந்து தான் எல்லாம் உருவாகுது அப்போ நம்ம பாடத்துல விலக்கி வைக்க வேண்டிய பொருள்னு ஒன்றும் கிடையாது எல்லாமே சுத்தமான பரிபூர்ணமான பொருள் மட்டும்தான் சரிங்களா அப்போ ஒரு தீ ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டா சாமி குளிச்சுட்டு வந்து பாடம் பண்ணலாமாண்ணா எந்த சந்தேகமா வேணாம் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியும் பாடம் பண்ணலாம் இல்லை போயிட்டு வந்தோம் குளிச்சுட்டு தாராளமாக பாடம் பண்ணலாம் இதற்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை வேணும் இன்னொரு வேணா பண்ணலாம் செத்து போனவருக்காக பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐயா அந்த ஆன்மா இருக்கும் வர எப்படிலாம் வாழ்ந்ததோ எனக்கு தெரியாது இப்போ போயிடுச்சு உன் பாதத்தை தேடி வருது அந்த ஆன்மாவுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றிக்கையா அப்படின்னு வேண்டிக்கினே நாம் பாடத்தை தொடங்கலாம தவிர எதற்காகவும் இந்த பாடத்தை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை சரிங்களா அதனால் நம்ம பாடத்துக்கு தீட்டுன்ற ஒரு பொருள் இல்லை ஒரு லேடிஸுக்கு மட்டும்தான் அந்த விஷயத்த சொல்லுவோம் அதுவும் குறிப்பிட்ட அந்த மூணு நாட்கள் மட்டும் ஏன்னா அவங்க உடல் அளவில் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் இந்த பாடங்கள் பண்ணும்போது அதுக்கு அந்த உடம்பு தோதாக இருக்காது அப்போ ஏற்கனவே கஷ்டமாக இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த பாடம் பண்ணும்போது இன்னும் மேலே மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னாங்க அந்த மூணு நாள் நீங்கள் நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க அதெல்லாம் அந்த நாள் கடந்ததுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் பாடம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு மட்டுந்தான் அந்த சூழ்நிலைக்கு மட்டும் தான் சொன்னதே தவிர வேற எந்த வகையிலையும் இந்த தீட்டுன்ற பொருள் ஒரு அப்பியாசிக்கு அவங்க வாழ்க்கையிலேயே கிடையாது எதை ஒன்றா செய்யுங்க சாவுக்கு போகிறீங்களா கலந்துக்குங்க எதை பண்ணக்கூடாது பேரெல்லாம் வாங்க தீப்பந்தம் பிடிங்க அங்காளி பங்காளி எல்லாம் வாங்க வாய்கரிச்சி போடுங்க பாலை ஊற்றுங்க சில்லறையை போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாங்கியம் சம்பிரதாயத்துல மட்டும்தான் நாம கலந்துக்க கூடாது மற்றபடி ஒரு மரண வீடு துக்கமா இருக்குது ஒரு உயிரை இழந்துக்குன்னு அவங்க கஷ்டத்துல இருக்குது அப்போ நாம என்ன பண்ணோம் அவங்க தோலை தட்டி கொடுத்து பரவாயில்ல நான் இருக்கிறேன்ப்பா ஏன்பா பயப்படுகிறோம் போனவர் போயிட்டா இருப்பா நான் கூடவே இருக்கிறேன் எதற்குமே கலங்காதுன்னு அவங்களுக்கு தேவையான உதவிகளை முடிஞ்சவங்க அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு அந்த காரியெல்லாம் நல்லபடியா நடக்கிறதுக்கு துணையாக இருக்கணுமே தவிர சாங்கிய சம்பிரதாயத்தில் மட்டும் கலந்துக்கூடாது அதை யாரோ சொந்த பந்தெல்லாம் செஞ்சிக்கும் போது நீ என்ன பண்ணமோ அதை வரைக்கும் செஞ்சுட்டு போக அப்படிதான் புரிஞ்சுங்களா அதனால் தீட்டுன்ற ஒரு பொருள் கிடையாது நாம் மரணத்தை கண்டோ எதை கண்டோ விளக்கவே வேண்டாம் தினமும் பாடம் பண்ணுங்க சரிங்களாம்மா சரி இதுக்கு பதில் சொல்லுங்கள் ஐயா இந்த ஆன்மா எனக்கு வந்துட்டு போச்சுன்னாக்கா அடையக்கூடிய சக்தி இருக்கும் என்ன பண்ணானா எனக்கு ரொம்ப நாள் சின்ன பத்து வயசுல இருந்து எனக்கு ஒரு இது அது ஒரு தனிப்பட்ட இது அது வந்துட்டு அது ஒருத்த வெளியூர்ல போய் புடக்க போனானா அந்த வெளியூர்ல போய் புழக்க போனோம் என்ன பண்ணானா அந்த ஊர்ல எந்த பாஷையோ அதை கத்துக்கணு ஏதோ அந்த ஊருக்காரனே பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சு அந்த ஊருக்கார மாதிரி ஆகிட்டான் பாக்குறவங்களுக்கு இவன் எந்த ஊர்ல இருந்து வந்தானு யாருக்கும் தெரியாது அவ்வளோ அழகா பேச ஆரம்பிச்சிட்டான் சுத்திக்கிறவங்க ஒரு குழப்பம் இவன் இந்த ஊருக்காரன் தானா இல்ல வேற ஊருக்காரனா இந்த இந்த தானா இல்ல வேற நாட்டுக்காரனா ஒரு சந்தேகம் அவங்கிட்ட எந்தெந்த வகையிலே பேசுறாங்க அவன் எங்கேயுமே மசியவே இல்லை சரி விட்டுட்டாங்க நல்லா சாப்பிட்டான் நல்லா தூங்கிட்டான் இப்போ தூக்கத்தில் என்ன பண்ணிட்டாங்க ஒரு கட்டையை தகுந்த போட்டாங்க ஒரு அவன் கால் மேல இப்போ அவன் அவனோட தாய்மொழியை தவிர வேற முடியல அவனால் கத்தவே முடியாது ஹிந்தி பேசலாம் இங்கிலீஷ் பேசலாம் அடி வாங்கும் போது எதை பேசுவோம் ஐயோ அம்மா தான் ஏன் அது ரத்தத்துல ஊர்னது அந்த மாதிரி வாழக்கூடிய அந்த நாள் வரைக்கும் சிவசிவா முருகா முருகா அப்படின்னு இறைவனோட திருநாமத்தையே பேசி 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 நம்ம வானாலெல்லாம் ஓட்டிக்கின்னு வந்தால் போய் நேரம் ஒரு கல் அடிப்படுது ஐயோ அம்மானு கத்த மாட்டோம் சிவசிவன்தான் சொல்லுவோம் முருகன் தான் சொல்லுவோம் ஏன் அது ஏற்கனவே பயிற்சி பண்ணின்னு வந்துட்டோம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட அது மாறவே இல்லை அதை போல பாடம் பண்ணக்கூடிய நாம வாழ்நாளெல்லாம் பண்ணி வந்தால் மரண தடுவாயில் கூட இந்த மூச்சி மூக்கு வகையில் ஓடாது அது எங்கே ஓடணுமோ தன்னால் அங்கே போய் நிற்கும் காரணம் என்ன ஏற்கனவே எந்த பழக்கத்தை பண்ணமோ அந்த பழக்கத்துக்கு அது அடிமையாகிகிட்ருக்கோம் புரியுதுங்களா இந்த அம்மா வானாலெல்லாம் சிவன் சிவன் சிவனே பற்றி பேசுனது முடிவான நிலையிலையும் சிவத்தை பற்றி தான் நினைக்கும் வேறு உலக பட்சத்தை எதையுமே நினைக்காம சிவனை ஒரு நாள் ஆகும் தெரியலம்மா அப்புறம் இன்னொரு டவுட் ஐயா டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஒன்றே ஒன்று தான் இப்போது வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாடம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ரெண்டாவது பாடம் கை முத்திரையை வைக்கிறேன் கை முத்திரையை வைக்கிறேன் ரெண்டாவது பாடத்தில் திடீர்னு எங்கள் சம்மந்தி எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க எ எங்கள் சம்மந்தி தவறிட்டாங்க அந்த ரெண்டாவது முத்தரை வச்சுன்னா ஐயோ எப்பாண்ணே எங்கள் பொண்ணு வந்து இங்கே கத்துற வேலைக்கே கதவு தட்டி அதை தட்டி ஒரே அட்டகம் அது வந்துட்டு அது வந்து அந்த மாதிரி ஆனதுலேருந்து ரெண்டாவது என்னால் அதில் உட்கார முடியல எது அந்த ரெண்டாவது பாடம் பண்ணலை தான் அந்த ஒரே வாட்டி கையை வைக்க சொல்லவே வந்து இங்கே வாசப்படியாண்டே வந்து அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணதுனால அந்த ரெண்டாவது பாடம் எனக்கு வந்துட்டு இதுவாகி போச்சு அதனால எதனா ப்ராப்ளம் வருன்னா வராதுமும் உங்களுக்கு வேணாமா கவனம் உங்களோட மூச்சில மட்டும் நிறுத்தி செய்யுங்க இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் ஒரு பெரிய பிரமாதம் இல்லை இதெல்லாம் எது வரைக்கும் இருக்கும் உங்கள் நினைவு இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படியே உக்காந்து உங்கள் நினைவு ஒடுங்கி போய் நின்னால் இந்த முத்திரையை பற்றி நீங்கள் கவனப்பட வேணாம்